ரொம்ப நேரம் ஃப்ரீ டைம் கிடைக்கிது. ஆனால் ஒரு சின்ன சின்ன விஷயம் கூட நம்மளுக்கான விஷயத்த செய்ய முடியல. ஒரு புக்கு படிக்கிறது இல்லை, உருப்படியான ஒரு வேலை பார்க்குறதில்ல, டீ குடித்த கிளாஸை கூட நம்ம தள்ளி வைக்கிறது இல்லை. அந்த போட்ட பொருள் போட்ட இடத்துலையே இருக்குது. ஏன் நம்ம ரொம்ப ஃப்ரீயாக தான் இருக்கோம், ஏன் முடியலை? ஒரு உண்மையை நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். உடல் ரீதியாக நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்க, உள்ளம் ரீதியாக உங்களை நீங்களே பிஸியாக வச்சுக்கிட்டீங்க. உள்ளம் ரீதியாக நீங்கள் ஃப்ரீயாக ஆகாமல் உங்களால் ஒரு வேலையுமே பார்க்க முடியாது. ஆனால் உள்ளம் ரீதியாக ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா எவ்வளோ பிஸியான வேலை உடல் ரீதியாக இருந்தாலும் சரி, நூறு வேலையோட நூற்றி பத்து வேலை உங்களால் பார்க்க முடியும். அதுக்கு நீங்கள் உள்ளம் ரீதியாக ஃப்ரீயாக இருக்கணும். உள்ளம் ரீதியாக பிஸியாக இருந்தீங்கன்னா டீ குடித்த கிளாஸை கூட தள்ளி வைக்க முடியாது. இதுதான் எல்லோரும் பண்ணக்கூடிய தப்பு. உள்ளம் ரீதியாக உங்களை அறியாமையே பிஸியாக்கக்கூடிய சூழ்நிலையை கொண்டு வந்ததில் இப்போ முதல் இடம் பிடிச்சது ஆண்ட்ராய்டு மொபைலு. அது உங்கள் அண்ட்ராய்டு கலெக்டரும் கவனமாக இருங்க. ஆண்ட்ராய்டு ஃபோனு ஒன்றாவது இடத்துல இருக்குது. ரெண்டாவது இடத்துல தேவையில்லாத கவலை, தேவையில்லாத பயம், தேவையில்லாத குற்ற உணர்வு, தேவையில்லாத ஆணவம், தேவையில்லாத சுய பேச்சு, இது எல்லாம் உங்களை ரொம்ப பிஸியாக வச்சுருக்கு. இப்படி பிஸியாக இருக்கிறதுனால உடல் ரீதியாக மட்டும் இல்லை, தொழில் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் சந்தோஷ ரீதியாகவும் உங்களால் சரியான விஷயத்த செய்யவே முடியாது. காலங்கள் ஓடிக்கிட்டு இருக்கோம், வருஷங்கள் ஓடிக்கிட்டு இருக்கோம். இருபது வயசில் நினச்சதை உங்களால் அறுபது வயசில் கூட செய்ய முடியாது. வாழ்க்கையை வீணாக்காமல் இருக்கணும் அப்படின்னா உள்ளம் ரீதியாக ஃப்ரீயாகிறது எப்படின்னு கற்றுக்கோங்க. அதை கற்றுக்கிறன்னா மொத்த வாழ்க்கையை வீணாக போயிடும். யோகா அதுக்கான சரி வழியான வழி கிடையாது. தியானமோ ஜபமோ அதுக்கு சரியான வழி கிடையவே கிடையாது. உள்ளம் ரீதியாக ஃப்ரீயாகிறதுக்கு முன்னாடி உங்களுடைய பலவீனம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறணும். அந்த பலவீனத்துக்கு முக்கியமான காரணம் என்ன, எதனால் அந்த பலவீனம் தோன்றுச்சு, எதனால் அந்த பலவீனத்தை தக்க வைக்கக்கூடிய இயலாமல் தோணுச்சு, இதை நீங்கள் ரெண்டுத்தையும் கண்டுபிடிக்கணும். அந்த பலவீனத்துக்கான உண்மையான காரணம் என்ன, நீங்கள் நம்பிக்கிட்டு இருக்கிற காரணமாக இல்லை உண்மையான காரணமாக அப்படின்றதுக்கு வித்தியாசம் உங்களுக்கு புரியணும். இதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் ஆராய்ச்சி பண்ணோம்னா அது பெரிய ப்ராசஸ். முதல்ல அச்சம் ரீதியான விஷயம், அறியாமை ரீதியான விஷயம், இதில் ரொம்ப தெளிவடையணும். அறிவில் பல விதம் இருக்குது. பகுத்தறிவு, மெய்யறிவு, இன்னும் பல விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் வகுப்பில் நீங்கள் கற்றுக்கிறலாம், புரியுதா? அதனால் உள்ளம் ரீதியாக விடுதலை ஆகிறதுக்கு உங்களோட பலவீனத்தை கண்டுகொள்வது, அதுக்கான மூல காரணத்தை கண்டு அறிவது, இதை செஞ்சாலே போதும் முதல்ல. வாழ்த்துக்கள்.